கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா. பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா. ஐசு வைக்கிறவன் ஜால்ரா தட்டுறவன் பாச்சா வலிக்காதே. தானா சிக்கிறவன் தானா நிக்கிறவன் வேண்டா இழிக்காதே. மச்சா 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 எனக்கு ஆ எனக்கு ஆ நோட்டுக்களை நீட்டினா நோட்டுக்களை காட்டினா ரூட்டு நான் மாறாதவன். மாலைகளை சூட்டினா ஆசைகளை மூட்டினா ராங்கா நான் போகாதவன். மிஸ்டர் ரைட்டு ரொம்ப கரெக்டு, என் பேரு மிஸ்டர் ரைட்டு, என் பேச்சு ரொம்ப கரெக்டு. இருப்பேன் ஒரு லட்சியமா, முடிப்பேன் அதை கச்சிதமா, புடிச்சாலும் முடும்பாட்டா புடிப்பேண்டா. எனக்கு ஆ எனக்கு ஐசு வைக்கிறவன் ஜால்ரா தட்டுறவன் பாச்சா வலிக்காதே. நானா சிக்கிறவன் நானா நிக்கிறவன் வேண்டா இழிக்காதே. மச்சா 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 எனக்கு
சிங்கர சிங்க சிங்கர சிங்க சிங்கர சிங்க சிங்கர சிங்க ஓ சிங்கர சிங்க சிங்கர சிங்க சிங்கர சிங்க சிங்கர சிங்க ஓ சிங்கர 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 ஓ.
பேச்சில தான் ரீல் விட்டு காதுல தான் பூச்சுத்த பார்த்தா நான் பொல்லாதவன். நான் படைச்ச மூளைய என்னோட வேலைய வெளியே நான் சொல்லாதவன்.
போடாதே தப்பு கணக்கு,
தப்பு கணக்கு
ஏராளம் நம்ம சரக்கு,
நம்ம சரக்கு. போடாதே தப்பு கணக்கு, ஏராள ரொம்ப இருக்கு.
தப்பு கணக்கு, நம்ம சரக்கு.
பொதுவா இத ஒத்துக்கணும், பயந்தா கொஞ்சம் ஒத்திக்கணும். வல வீசி பார்த்தாலும் விழமாட்டேன். ஏய். கா, கொக்கா, குடிக்காதே காக்கா கா. எனக்கு
பிடிக்காதே காக்கா காக்கா.
ஐசு வைக்கிறவன் ஜால்ரா தட்டுறவன் பாச்சா வலிக்காதே. நானா சிக்கிறவன் தானா நிக்கிறவன் வேண்டா இழிக்காதே. மச்சா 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 எனக்கு காக்கா காக்கா
பிடிக்காதே பாண்டியனா கொக்கா கொக்கா பிடிக்காதே காக்கா காக்கா.
எனக்கு.